அண்மை செய்தி. ஆடி அமாவாசை திருவிழாவை முன்னிட்டு நெல்லை சொரிமுத்து அய்யனார் கோவில் முன்னேற்பாடு பணிகள் நடைபெற்று வருவதால் இரண்டு நாட்களுக்கு கோவிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முத்துப்பாண்டியனிடம் கேட்கலாம். முத்துப்பாண்டியன், இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் காரையாறு சொரிமுத்து அய்யனார் கோவிலானது ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அமாவாசை திருவிழாவானது மிக சிறப்பாக நடைபெறும். வெளி மாவட்டங்கள், வெளி ஊர்களிலிருந்து அதிகமான பக்தர்கள் வந்து இந்த ஆடி அமாவாசை திருவிழாவுக்கு வருவது வழக்கம். தற்போது இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா கோவில் திருவிழாவை முன்னிட்டு இரண்டு நாட்களுக்கு அந்த கோயிலுடைய பராமரிப்பு பணி மற்றும் சுத்தப்படுத்துற பணி ஆஹ் முன்னு முன் ஏற்பாடுகள்லாம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக மாவட்ட நிர்வாகம் வந்து இன்றும் நாளைக்கும் வந்து பக்தர்கள் ஆஹ் மற்றும் யார் வெளியுள்ள நபர்கள் யாரும் செல்லக்கூடாது என்று ஒரு தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் தேதி காலை முதல் அனுமதிக்கப்படுவார்கள். இரண்டாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரை பக்தர்கள் கோவிலுக்கு செல்லலாம். ஆஹ் அவர்கள் இரண்டாம் தேதி காலையில் வந்து தனியார் வாகனத்தில் தங்கள் பொருட்களை கொண்டு செல்லலாம். அங்கு தங்குவதற்கு குடியல் ஆஹ் பணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கு, அங்கு தங்கிக் கொள்ளலாம் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்த நிலையில் இந்த இரண்டு நாட்கள் தற்போது கோவிலுக்கு செல்ல தடை விதிப்பதால் பக்தர்கள் மத்தியில் ஒரு வருத்தம் அளித்திருக்கிறது. எந்த ஆண்டுக்கு இல்லாத அளவு இந்த முன் ஏற்பாடுக்காக இரண்டு நாள் தடை விதித்திருக்கிறார்கள். அதனால் அங்குள்ள கோயில் பணிகள் வந்து தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆஹ் ஒரு சில இரண்டாம் தேதி முதல் அனுமதிக்கப்படுவதாக தெரிவித்திருக்கிறார்கள். மோகன்.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி முத்துப்பாண்டி.